ஆன்லைன் வணிகங்களின் நன்மைகள். ஆன்லைன் வணிகங்கள் தொழில் முனைவோருக்கு ஏராளமான நன்மைகளை வழங்குகின்றன. பொதுவாக, ஆன்லைன் வணிகங்கள் குறைந்த தொடக்கச் செலவு மற்றும் குறைந்த ஆபத்தைக் கொண்டுள்ளன. ஆன்லைன் வணிகங்களும் நேர உறுதிப்பாட்டின் அடிப்படையில் அதிக நெகிழ்வுத்தன்மையை வழங்குகின்றன. பல தொழில் முனைவோர் மாலை மற்றும் வார இறுதிகளில் தங்கள் ஆன்லைன் வணிகத்தை நடத்துகிறார்கள். இணையத்தின் தன்மை ஆன்லைன் வணிக உரிமையாளர்களுக்கு அதிக நெகிழ்வுத்தன்மையையும் வழங்குகிறது. எடுத்துக்காட்டாக, நீங்கள் ஒரு ஃப்ரீலான்ஸ் கலைஞர் என்றும் உங்கள் முதல் செங்கல் மற்றும் மோட்டார் கடை முகப்பை வாங்கியுள்ளதாகவும் வைத்துக்கொள்வோம். நீங்கள் ஒரு லோகோவை வடிவமைக்கிறீர்கள், அடையாளங்களை வைக்கிறீர்கள், மேலும் பார்வையாளர்களுக்கு நீங்கள் என்ன செய்ய முடியும் என்பதைக் காட்ட விலையுயர்ந்த கலைப்படைப்புகளை உருவாக்குகிறீர்கள். அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு மாதத்திற்குப் பிறகு, உங்கள் லோகோ படிக்க கடினமாக உள்ளது, உங்கள் மாதிரிகள் மிகவும் உயர்தரமானவை, மேலும் நீங்கள் இருக்கும் நகரத்தின் பகுதியை அடைய கடினமாக உள்ளது என்பதை நீங்கள் உணர்கிறீர்கள். இந்த பிரச்சினைகள் அனைத்தையும் சரிசெய்வது விலை உயர்ந்ததாக இருக்கும், மேலும் உங்கள் வணிகத்தின் முடிவை குறிக்கலாம். இருப்பினும், ஒரு ஆன்லைன் ஃப்ரீலான்ஸ் கலைஞருக்கு இருப்பிடம் ஒரு காரணியல்ல, மேலும் வலைத்தளத்தையும் மின்னணு மாதிரிகளையும் மறுவடிவமைப்பதற்கு மிகக் குறைந்த நேரமும் பணமும் தேவைப்படும்.